கிரீஸ் தனது வீட்டிற்கு செல்ல முப்பத்து ஒன்பது நிமிடங்கள் ஆகும் என வைத்துக்கொள்வோம்.
ஆறே கால் மணிக்கு வீட்டில் இருக்கணும் இல்லையா?
அப்படியென்றால் அவன் எத்தனை மணிக்கு இங்கிருந்து கிளம்ப வேண்டும்? இதைத்தான் நாம் இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம்.
ஒரே நேரக்கோடு வரைந்து பார்த்தால் என்ன ஆகும்னு கணக்கு போடலாம். இப்படி வரைந்து காட்டினாத்தான் விடையை கண்டுபிடிக்க முடியும். இந்த கோடுல ஆறு மணிக்கு முன்னாடியும் பின்னாடியும் நேரத்தை எழுதிக்கிறேன். அதாவது ஐந்து மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு மணி வரைக்கும். சரியா? கணக்கை இப்படி போட்டா விடை கிடைச்சிரும். காலை நேரமா மாலை நேரமான்னே சொல்லல. இது ஏழு மணி. நமக்கு சொன்னது அவன் ஆறு மணிக்கு அப்புறம் வீடு திரும்பணும், அவ்வளவுதான். ஆறு மணிக்கு பின்னாடி உள்ள கால் மணினா எவ்வளவு? ஆறு மணிக்கும் ஏழு மணிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கால் மணி நேரம். இது ஆறு மணிக்கும் ஏழு மணிக்கும் நடுவுல பாதி. அதில் பாதிதான் ஆறே கால். அதாவது ஆறு மணிக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் கால். இதைத்தான் தனியா குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆறு மணிக்கும் ஏழு மணிக்கும் இடையில இருக்கிற முதல் கால் பகுதி. ஒரு மணியில் அறுபது நிமிடங்கள் இருப்பது நமக்கு தான் தெரியுமே. ஆக இந்த இடைவெளி அறுபது நிமிடங்கள். அறுபதில் கால் பகுதி என்பது பதினைந்து நிமிடங்கள். ஆக இந்த நேரம் ஆறு பதினைந்து. அதுதான் கிரீஸ் வீட்டில் இருந்து கிளம்ப வேண்டிய நேரம். வீடு வந்து சேர முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் ஆகும். ஆக அவன் ஆறு பதினைந்திலிருந்து முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு முன்னாடி கிளம்பினால் வீடு சேர்ந்து விடலாம். இங்கிருந்து முப்பத்தி ஒன்பது நிமிடம் பின்னாடி போனா கிரீஸ் கிளம்ப வேண்டிய நேரத்தை நாம கண்டுபிடிச்சிடலாம். ஆறு பதினைந்திலிருந்து முப்பத்தி ஒன்பது நிமிடம் பின்னே சென்றால் என்ன வரும்? நாம் கொஞ்ச நேரம் அதை பத்தி யோசிக்கணும். என் மனசு கணக்கு போட்டு பார்க்குது. முன்னாடி எவ்வளவு நேரம் எடுக்கும் அதை பார்ப்போம். பிறகு முன்னாடி எவ்வளவு நேரம் போக வேண்டி இருக்கும் அதையும் பார்ப்போம். முன்னாடி இருக்கிறது பதினைந்து நிமிடங்கள். ஆறு பதினைந்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் பின்னாடி போனா ஆறு மணி வரும். இது பதினைந்து நிமிடங்கள். அதாவது நாம பதினைந்து நிமிடங்கள் கடந்து வந்தாச்சு. இன்னும் எவ்வளவு நேரம் பின்னாடி போகணும்? முப்பத்தி ஒன்பதுல இருந்து பதினைந்து நிமிடம் வந்தாச்சு. முப்பத்தி ஒன்பதுல பதினைந்து கழிச்சிட்டா மீதமுள்ள நேரம் இருபத்தி நான்கு நிமிடங்கள். ஆக நாம ஆறு மணிக்கு பின்னாடி இருபத்தி நான்கு நிமிடங்கள் போகணும். இதோ இதுதான் அந்த நேரம். ஆறு மணிக்கு முன்னாடி இருபத்தி நான்கு நிமிடங்கள். இதை நாம எப்படி கண்டுபிடிச்சோம்னு பார்க்கலாமா? ஆறு பதினைந்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் முன்னாடி போனால் ஆறு மணி வந்துடும் இல்லையா?
நாம போக வேண்டியது மொத்தம் முப்பத்தி ஒன்பது நிமிடம். அதனால இன்னும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருக்கு. ஆகவே நாம ஆறு மணியிலிருந்து இருபத்தி நான்கு நிமிடங்கள் பின்னோக்கி போகணும். மீண்டும் நமக்கு தெரிந்ததையே பார்க்க போறோம். ஒரு மணிக்கு அறுபது நிமிடங்கள். ஆக அறுபதில் இருந்து இருபத்தி நான்கை கழித்தால் கிடைப்பது அறுபதில் இருந்து இருபத்தி நான்கை கழித்தால் முப்பத்தி ஆறு கிடைக்கும். அதை நீங்கள் மனக்கணக்காகவும் போடலாம், அல்லது இப்படி கடன் வாங்கி கழிக்கவும் செய்யலாம். இது பத்து. இந்த ஐந்து நேர் செய்வதற்காக எடுக்கப்பட்டது. பத்தில் நான்கை கழித்தால் ஆறு, ஐந்தில் இரண்டு போனால் மூன்று. நாம் இதை இப்படி கணக்கிட்டால்தான் எளிமையாக இருக்கும். அறுபதில் இருபதை கழித்தால் நமக்கு கிடைப்பது நாற்பது. அதிலிருந்து இன்னும் ஒரு நான்கை கழித்தால் முப்பத்தி ஆறு. ஆறு மணிக்கு இருபத்தி நான்கு நிமிடங்கள் முன்னாடி என்றாலும் ஐந்து மணிக்கு முப்பத்தி ஆறு நிமிடங்கள் பின்னாடி என்றாலும் சரி, ஒரே அர்த்தம்தான். ஆக சரியாக அந்த நேரம் ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். அதாவது கிரீஸ் ஆறே காலுக்கு வீட்டில் இருக்க வேண்டுமென்றால் கிளம்ப வேண்டிய நேரம் ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள்.